ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஓம் காஹத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். எனது அன்பிற்கினிய Maars Media நேயர்கள் எல்லோருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீதிமான், ஆயுள்காரகன், தர்மவான் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானின் வக்ர நிவர்த்தி. இதுவரைக்கும் கும்பராசிலேயே வக்ரகதியில் இருந்தார். ஏன்னா வக்ரம் அப்படிங்கும்போது சூரியனுக்கு அந்த இதில் சொன்னேன்ல, அந்த மாதிரி வக்ரம் பின்னோக்கி நகர்றது. இப்போது அதே கும்பராசியில் பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வக்ர நிவர்த்தியாகி முழு பலத்தோட, அசுப கிரகம் அப்படின்னாலும் முழு முழு பலத்தோட அவர் வந்து கும்பராசியில் ஆட்சி மூலத்திரிகோணம் அடைந்து சஞ்சாரம் பண்ண போகிறார். அதாவது கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்கள் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். நிறைய பேருக்கு நல்லது, நிறைய பேருக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்து ஒரு தெளிவை கொடுப்பார். ஆனால் இந்த சனீஸ்வர பகவான் யாருக்கு கெடுதல் செய்ய மாட்டார். ஒரு பிரச்சனைகள் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு கொடுக்குறார் அப்படின்னா அதுலேருந்து ஒரு நிவர்த்தியும் அவர் கொடுப்பார். ஏன்னா நம்ம அதுலேருந்து வெளியில் வரணும். இப்போது இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசிலேயே ஆட்சி மூலத்திரிகோணம் அடைஞ்சு நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுக்கப்புறம் அவர் மீன ராசிக்கு போகிறார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். ஏன்னா நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேருக்கு அந்த நாங்கள் போடுற பதிவுகள் சேர்ந்துட்டுருக்கு, பார்க்குறீங்க. அது எங்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கறது. அதனால தான் நிறைய பதிவுகளை உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படின்னா, உங்களோட பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும். அதுதான். இப்போ இந்த கிரகம் அங்கே இருக்குது, அந்த கிரகம் இங்கே இருக்குது, ரெண்டு கூடையவன் அங்கே இருக்கான், இங்கே இருக்க நாலு கூடையவன் அங்கே இருக்கான், அதெல்லாம் வந்து அடுத்தது. ஆனால் உங்களோட பிரச்சனைகள் சால்வ் ஆகணும், ஓரளவுக்கு வெளியில் வரணும். அந்த வகையில் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் ஜாதக விஷயமாக பேசணுங்கிறீங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, ஹாய் சொல்லி வாங்க. ஏன்னா சில சமயம் நான் ரொம்ப கொஞ்சம் பிஸியாக இருக்கும்போது நான் உங்களுக்கு காலை அட்டன் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பில் இதே நம்பர் தான், அந்த ரோலிங்கில் வருது பார்த்தீங்களா, அந்த இதில் அந்த நம்பருக்கு ஹாய் சொல்லி வாங்க. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை மிதுனராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் வக்ர நிவர்த்தி. இதுவரைக்கும் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதியில் இருந்தார், குடும்பத்தில் சண்டை, வக்கரகதியில் இருக்கும்போது குடும்பத்தில் சண்டை, உத்தியோகத்தில் பிரச்சனை, மேலதிகாரிகள் மூலமாக ஒரு குழப்பம், சரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் மூலமாக குழப்பம், உடல் ஆரோக்கியத்திலையும் குழப்பம், ஒரு நாளை போல் ஒரு நாளைக்கு இல்லை. சரி, படிக்கிற குழந்தைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தா அந்த குழந்தைகளுக்கும் கொஞ்சம் மந்த நிலை, பரவாயில்லைங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களும் தடை தாமதங்கள். இவ்வளவுக்கும் சனீஸ்வர பகவான் பாக்கியஸ்தானம். ஆனால் வக்ரத்தில் இருந்தார். ஒரு பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு நன்மைகளை கொடுக்கல, பாடங்களை தான் கொடுத்தார். இப்போது இந்த அஷ்டமாதிபதியும் பாக்யாதிபதியுமான சனீஸ்வர பகவான் பாக்கியஸ்தானத்தில் முழு ஆட்சி மூலத்திரிகோணம் அமைத்து அற்புதமான ஒரு பலாபலன்களை கொடுக்க போறார். வக்கர நிவர்த்தியாரர். வக்கர நிவர்த்தினாலே பலம். ஏன்னா வக்கரம் அப்படின்னாலே பின்னாடி இழுக்கிறது. சூரியன் வந்து அப்படியே பின்னாடி இழுப்பார். அதெல்லாம் விட்டு இப்போ வேகமாக போகிறார். மந்தகாரகன், மந்தகாரகன்னாலே லே சு இதாக தான் போவார், ஸ்லோ. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் முழு பலத்தோடு இப்போ சஞ்சாரம் பண்ண போகிறார். ஸோ இப்போ தான் பாக்கியஸ்தானம் உங்களுக்கு அற்புதமாக ஒர்க் அவுட் ஆக போகிறது. அப்போ இந்த அஷ்டமாதிபதியும் பாக்யாதிபதியுமான சனீஸ்வர பகவான் நீதிமான் பாக்கியஸ்தானத்தில் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். ஒன்பதாம் இடம்ங்கிறது சூப்பர். தடைப்பட்ட திருமண யோகம் கைக்கூடி வரும். உத்தியோகம் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். வருமானம் நீங்கள் எதிர்பார்த்தபடி வந்து சேரும். நீங்கள் எதிர்பார்க்கணும் எப்படின்னு, ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ. இப்போ சாதாரணமாக இப்போ ஒரு ஒன்றுமே நான் வேலை செய்ய மாட்டேன், ரெண்டு நாள் தான் வேலை செய்வேன் வாரத்துக்கு அப்படின்னா வாரக்கூலி எப்படி கிடைக்கும்? அந்த ரெண்டு நாள் கூலி தான் கிடைக்கும். கரெக்டாக? அப்போ நம்ம தான் ஸ்கெட்ச் போடணும். குழந்தை பாக்கியம் கொஞ்சம் தள்ளி போகலாம், கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் எல்லாம் நல்லபடியாக ஆகும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு. அடுத்தபடியாக இரும்பு வியாபாரம் பண்ணுறவங்க, எண்ணெய் வியாபாரம் பண்ணுறவங்க, மளிகை கடை வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றம் தேடி வரும், அற்புதமாக தேடி வரும். ஏன்னா உழைப்பீங்க. சாதாரணமாக இப்போ மளிகை கடை அப்படின்னா பத்து மணி பதினோரு மணிக்கெலாம் திறக்க மாட்டீங்க, கரெக்டாக? காலையில் அஞ்சு அஞ்சரைக்கெலாம் திறந்துடுவீங்க. ஏன்னா அப்போ தான் காலையில் ஒரு ரஷ் வரும், வியாபாரம் ஆகும் அப்படிங்கிற ஒரு நுணுக்கத்தை உங்களுக்கு தெரியும். அதனாலேயே நீங்கள் அஞ்சரை மணி அஞ்சு மணிக்கெல்லாம் திறந்துடுவீங்க. அப்போ உங்களுக்கு வியாபாரம் ஆட்டோமேட்டிக்காக நல்லபடியாக நடக்கும். உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் குறைந்து ஒரு உயர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியம், ஏற்கனவே நான் சொன்னேன், வக்கரத்தில் இருக்கும்போது ஒரு டென்ஷன் இருந்தது உங்களுக்கு உடம்பு. இப்போ அந்த ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். மருத்துவ செலவுகள் குறையும்.
பெண்கள், மிதுன ராசியைச் சேர்ந்த பெண்கள் குழப்பமின்றி அருமையாக செயல்படுவார்கள். அவங்களுக்கு இருந்த குழப்பம்லாம் போயிடும். வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு இப்போ தான் அவங்களுக்கு எல்லாமே பூர்த்தி ஆகும். சில காரியங்கள்லாம் இழுத்துருந்து அவங்களும் விட்டாங்க அடப்படா அப்படின்னு, எதை தொட்டாலும் பின்னாடி போயின்னு இருக்கு அப்படின்னு. இப்போ உங்களுக்கு எல்லாமே கூடி வரும். அதே மாதிரி இந்த சினிமா துறையில் இருக்கிறவங்க அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக காண்பார்கள். அரசியல்வாதிகள் கொஞ்சம் குழப்பத்தில் இருந்தீங்க, டென்ஷனில் இருந்தீங்க, அந்த டென்ஷன்லாம் போகும். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ அற்புதமாக நிறைவேறும். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. ஆஞ்சநேய சுவாமியை வழிபாடு பண்ணாலே போகிறோம். என்ன வழிபாடுன்னு கேட்குறல, அந்த வெண்ணெய் காப்பு சாத்துங்கோ, இல்லைன்னா துளசி மாலை, ரொம்ப அற்புதம். இது பண்ணினாலே உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல பலன்கள் அற்புதமாக வந்து சேரும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலமாக அஷ்டமாதிபதியும் பாக்யாதிபதியுமான சனீஸ்வர பகவான் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி மூலத்திரிகோணம் அமர்ந்து அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக இந்த நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்களும் கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.